Good morning. இன்றைக்கி நம்ம வந்து வெண்டைக்காய் புளிக்கறி குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை நான் இப்போ காட்டுறேன். வெண்டைக்காய், நறுக்கி வச்ச வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், புளிக்கரைசல், பூண்டு, பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி, கொஞ்சம் வெந்தயம், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள். ஓகேவா? இப்போ எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கணும். காய வச்சுட்டு இந்த வெண்டைக்காவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி நல்லா தொடச்சிட்டு கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது எண்ணெயில் போட்டு பொரிக்க முடியும். எண்ணெயில் அந்த மாதிரி தொடச்சி வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வழவழப்பு தன்மை இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காவை பொரிச்சு எடுக்கணும். இது வந்து ஒரு ஆஃப் பாயிலில் வேக வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நல்லா முக்கால்வாசி வெந்துடுச்சு. ஆஃப் பாயில் வெந்தாலே போதும். முக்கால்வாசி வெந்துடுச்சு. இதை எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்தது இதில் வந்து நம்ம கடுகு போடலாம். இதே எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் பூண்டு. பூண்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், அவ்வளோ நல்லது தான். நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட் வரும். எப்போவுமே முழுசு முழுசாக தெரியக்கூடாது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி போடலாம். பண்ணும்போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அதான் டைம் கொஞ்சம் சேவ் பண்ணலாம். இது நல்லா வதங்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பொரிச்சு வச்ச வெண்டைக்காவை சேர்க்கலாம்.
இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து வெறும் சில்லி, வெறும் மிளகாத்தூள் போடணும். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும். அது கொஞ்சம் கொதிக்கட்டும். மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். கொஞ்சம் டைம் ஆகும். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, சும்மா ஒரு பிஞ்ச். இப்போ மிளகாத்தூள் வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளி தண்ணி ஊற்றணும். உப்பெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் உங்கள் தேவைக்கேற்ற. சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கொதிக்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் நாம் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கணும். ஜாகரி வந்து ஆப்ஷனல் தான், பட் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த புளிக்கறிக்கு வந்து இதெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். 2 கொதி கொதிச்சோன்னே இறக்கிடலாம் நம்ம.
குழம்பு ரெடி ஆகிடுச்சி, நம்ம இறக்கிடலாம். இந்த குழம்பு செஞ்சால் கடகடன்னு காலி ஆகிடும் என் வீட்டில். இதுக்கு மேட்சிங்காக பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மெயினாக எல்லோரும். Thank you so much. Bye.